அப்ப கொஞ்சம் தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க. பனியன் எல்லாம் கொஞ்சம் வெளியே போங்கப்பா. கேட்ல என்ன பண்றீங்க? அப்படி தின்னு தின்னு உள்ள விட்டுக்கிறீங்க? இவ்வளவு பேர் கமிட்டி மணின்னு போட்டு என்ன பண்றீங்க? சும்மா என்ன படமா? தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே பத்தி விடுங்கப்பா. இவ்வளவு பேர் இருக்கீங்க, ஒண்ணுக்கு 50 பேர் இருக்கீங்க.
அப்போ எதுக்கு கிரவுண்டுக்குள்ள போல கூட்டம்? வெளியில கூட போல கூட்டம் இல்ல. கிரவுண்டுகளுக்கு ஆளுகளை போய் வெளியேற்றி விடுங்க. கமிட்டி போங்க போ.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக விளாங்குடி வீரமுத்து பிரதர்ஸ் மதுரை மண்ணின் மைந்தன் அண்ணன் சூரி நற்பணி மன்றம் எம் ஆதீஸ்வரன் தலைவர், அகில இந்திய சூரி நற்பணி மன்றத்துடைய தலைவரும் ஜி குரூப் சிவகுருநாதன் அவர்களும் இந்த மாட்டிற்கு மாலை
லைட்டா ஒதுங்கிக்கங்க. அவங்க மைக் பேசலாம்.
ஓகே, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வில்லாங்குடி மாவீரன் நகரம்பட்டி டாடா மோட்டார்ஸ் வெங்கடேசன் அவரது ரோலஸ் காலை.
அந்த காலை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆனையூர் ஹரி சார்பாக மதுரை மாவட்டம் மாவீரன் அன்பரசு நினைவு குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடர் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய நேரத்திலே மனவையில் மாட்டம்.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
விளாங்குடி மாவீர நவனின் சேர் நவீன் நினைவாக நகரம்பட்டி பில்லப்ப டாடா மோட்டார்ஸ் அவர் வெங்கடேசன் அவரது ரோலக்ஸ் காளை.
அந்த காலை எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி முத்திரை பதித்த மதுரை மாவட்டம் தெற்கு தெரு மாவீரன் அன்பரசு நினைவு குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் முக்கம்பட்டி சீமான் நினைவாக அண்ணா பஸ் ஸ்டாண்ட் பாண்டி.
அப்ப அந்த ஆம்புலன்ஸுக்கு இடையூறு இல்லாம வழி விடுங்க.
கைதட்டுங்க, சீட்டிருங்க வீரர்களை, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்ட.
சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் முக்கம்பட்டி சீமான் நினைவாக Anna bus stand Pandi sons Bhairava group கொடி குரூப் சார்பாக சிபி கண்ணன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர நாயகனா.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. மேலும் இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளாங்குடி நவீன் நினைவாக தேனூர் தண்டிஸ் விளாங்குடி பரத் அன்பு தம்பிகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பாக வடமாடு புகழ் முக்கம்பட்டி சீமான் நினைவாக Anna bus stand Pandi son Vairatham கொடி குரு சிவி கண்ணன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா.
ஐயா தந்த ஒன்றா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை விளாங்குடி மாவீரன் நவீன் நினைவாக நகரம்பட்டி பில்லப்பன் டாடா மோட்டார்ஸ் SP Venkatesh அவர்களது ரோலக்ஸ் காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரு நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஆனையூர் ஹரி சார்பாக
மதுரை மாவட்டம் ராக்கா எம்மன் துணையோடு வடமாடு புகழ் மாவீரன் அன்பரசு நினைவு குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடர் மேனியா, ஐயன் வெள்ளத்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பனங்காடி MPM brothers Netaji Jallikattu சார்பாக முத்துராஜ் சஞ்சய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை விளாங்குடி மாவீரன் நவீன் நினைவாக நகரம்பட்டி பில்லப்பன் டாடா மோட்டார்ஸ் SP Venkatesh அவர்களது ரோலக்ஸ் காலை. அந்த காலை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆனையூர் ஹரி சார்பாக மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி முத்திரை பதித்து மதுரை மாவட்டம் ராக்கா எம்மன் துணையோடு வடமாடு புகழ் மாவீரன் அன்பரசு நினைவு குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே,
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 108 ஆம்புலன்ஸ் வாகனத்துக்கு கொஞ்சம் வழி விட்டு இடையூறு இல்லாம இருசக்கர வாகனங்களை ஒதுக்குப்புறமா நிப்பாட்டுங்க.
அப்போ
வாகனம் போறதுக்கு வழி இல்லையா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை விளாங்குடி மாவீரன் நவீன் நினைவாக நகரம்பட்டி பில்லப்பன் டாடா மோட்டார்ஸ் SP Venkatesh அவர்களது ரோலக்ஸ் காலை. அந்த காலையை எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு ஆனையூர் ஹரி சார்பாக ராக்கா எம்மன் துணையோடு வடமாடு புகழ் அன்பரசு நினைவு குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அறக்கட்டளை நம்பிரா சார்பாக இந்த மாட்டிற்கு 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RS சிப்பாய் படைத்தளம் சார்பாக அனுப்பானடி நாகசுந்தர் தேனூர் அவர்கள் 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஸ்ரீ ராகாட்சி அம்மன் அம்மச்சி.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்டு விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. இப்ப பாத்து இப்ப மாட்டை விட்டுருங்க. அப்ப கமிட்டி
108 ஆம்புலன்ஸ் போறதுக்கு இருசக்கர வாகனத்தை கொஞ்சம் ஒதுக்குப்புறமா நிப்பாட்டுங்க. வண்டி போக முடியலையா, கொஞ்சம் ஒதுக்குப்புறமா மட்டும் நிப்பாட்டுங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர் சங்கடப்படுறாங்க.
அப்ப வாங்க. இப்ப மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ராக்காச்சி அம்மன் துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி சிவா அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு போத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள். அப்ப உள்ள வந்துருங்க. அப்ப அதற்கு
ஏய் என்ன அப்படி எப்போ உள்ள வந்த? ஏன் என்னாச்சு? எதுக்கு ஆம்புலன்ஸ்?